ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான கோன் சமோசா பார்க்கலாம். எப்போவும் ஒரே மாதிரி சமோசா சாப்பிடுவோம், இப்போ வேறு மாதிரி செஞ்சு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் வந்து மைதா மாவோ இல்லை கோதுமை மாவோ எடுத்துக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு வந்து ஓமம் கசக்கி போட்டுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டுட்டு தண்ணி போட்டு எப்பவும் பூரி மாவுக்கு பிசைகிற மாதிரி நல்லா டைட்டாக பிசைஞ்சு வச்சுருங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. ஒரே மாதிரி சமோசா நம்ம செய்வோம், இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு தண்ணி கலந்து பேஸ்ட்டு பதத்துக்கு செஞ்சு வச்சுக்கோ. இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒட்டுறதுக்காக இந்த பேஸ்ட்டு தயார் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நான் உருளைக்கிழங்க நான் வேக வச்சுட்டு அதை மசிச்சுட்டு இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி அதோடு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயை ஒன்று நறுக்கி சின்ன சின்னதாக சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாயை வந்து விதைகளை எடுத்துகிட்டு அதை கொஞ்சம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கோங்க. அதோடு வந்து உப்பு தேவையான அளவு, கரம் மசாலா, சாட் மசாலா இருந்தால் சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. அதை அப்படியே நல்லா வந்து பிசைஞ்சு நல்லா உருண்டை பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ மாவை வந்து நம்ம ரெடி பண்ணலாம். மாவை எடுத்து நம்ம வந்து ஒரு கல்லில் போட்டுட்டு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. நல்லா சப்பாத்தி மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து இப்போ வந்து அதை வந்து வெறும் கடாயிலையோ தோசைக்கல்லையோ நீங்கள் போட்டு அதை நல்லா கொஞ்சம் ஒரு கால் பாகம் வேகிற அளவுக்கு பண்ணிவிடுங்க. அதோட வெந்த பிறகு நம்ம வந்து அதை கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஒன்றை வந்து நாலாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அந்த சப்பாத்தியை கட் பண்ணி எடுத்துகிட்டு இது வந்து நம்ம கோன் சைஸுக்கு நம்ம இப்போ பண்ண போகிறோம். இதில் வந்து நம்ம அந்த பேஸ்ட்டை வந்து தடவிட்டு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி நிறைய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம ஃபில்லிங்க்கு வச்சுருக்க உருளைக்கிழங்கை வந்து உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த மாவை வந்து நம்ம பேஸ்ட்டு மாதிரி வச்சுருக்கோம்ல, அந்த மாவில் முக்கி எடுத்துட்டு சேமியாவில் நம்ம முக்கி எடுத்து இதில் போட்டுடலாம். உங்களுக்கு சேமியா பிடிக்குன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா மாவோடே போதும். அப்படியே எடுத்து போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான கோன் சமோசா தயார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.